பெரியகுளத்தில் தனியார் மதுபானம் பார் கடையினால் பொதுமக்களுக்கு இடையூறு. தேனி மாவட்டம் பெரியகுளம் காந்தி சிலை அருகில் கிளாமர் ரெக்ரியேஷன் கிளப் என்ற பெயரில் தனியார் மதுபான கடை நடத்தி வருகிறார்கள். இதனால் பொதுமக்களுக்கு அருகே உள்ள மருத்துவமனைகளுக்கும் ஆண்கள், பெண்கள், சிறியவர்கள், பெரியவர்கள் முதல் கொண்டு மருத்துவம் பார்க்க வரும் பொழுது மது பிரியர்கள் தகாத வார்த்தைகளால் பேசும் பொழுது ஆண்கள், பெண்கள் முகம் சுளித்து கொண்டு போகின்றனர். மருத்துவமனையில் மருத்துவர்களின் வாகனத்தை நிற்பதற்கும் இடமில்லாமல் மது பிரியர்கள் இருசக்கர வாகனங்களை நிறுத்தி மருத்துவர்களுக்கும் பொதுமக்களுக்கும் இடையூறாக நிற்க வைத்துக் கொண்டு அரை மணி நேரமாக வருவதில்லை. மதுபான கடையை அகற்றக்கூறி கம்யூனிஸ்ட் கட்சியை சேர்ந்தவர்கள் மற்ற கட்சிகளை சேர்ந்தவர்களும் ஆர்ப்பாட்டம் செய்தும் கடையை இழுத்து பூட்டு போட்டும் போராட்டம் உண்ணாவிரதம் இருந்தும் மாவட்ட நிர்வாகம் கவனம் செலுத்தவில்லை. பலதரப்பு மக்கள் தினம்தோறும் 1000த்திற்கும் மேல் வந்து செல்லும் பஸ் நிறுத்தம் உள்ளது. இதனால் கோஷ்டி கலவரங்கள் பலமுறை நடந்துள்ளது. காவல்துறையும் பலமுறை கவனத்தில் சென்று மது பிரியர்களை விரட்டி அடித்தும் அதையும் மீறி செல்கின்றனர். காவல்துறை என்ன செய்யும்? கலால்துறை மாவட்ட அதிகாரியும் மாவட்ட ஆட்சியாளரும் செவிசாய்க்காமல் இருப்பது காரணம் என்ன? மாவட்ட ஆட்சியாளரிடம் பலதரப்பு மக்கள் புகார்கள் கூறியும் எந்த பலனும் இல்லை. மெத்தன போக்கில் மாவட்ட நிர்வாகம் உள்ளது. இந்த மதுபான கடையை அகற்றுமாறு சமூக ஆர்வலர்கள், பொதுமக்கள் தொடர்ந்து குற்றம் சாட்டி வருகிறார்கள். இது மட்டுமல்ல, பவளம் தியேட்டர் எதிர்புறம் உள்ள தனியார் பார் உள்ளது. வைகை அணை சாலையில் மீனாட்சி பார் உள்ளது. இந்த மீனாட்சி பாரில் அதிகாலை 3 மணி அளவில் தொடங்கி 24 மணி நேரமும் இயங்கக்கூடிய தனியார் பார் கடையில் அரசு நிர்ணயித்ததை காட்டிலும் அதிகமாக விற்பனை செய்து கொண்டிருக்கிறார்கள். மீனாட்சி பாரில் உள்ள வேலை ஆட்கள் வைத்து வெளிச்சந்தையில் ஒரு குவார்ட்டருக்கு 50லிருந்து 75 ரூபாய் வரை விற்பனை அதிகமாக அமோகமாக விற்பனை உள்ளது. வைகை அணை சாலையில் உள்ள மீனாட்சி பார் என்று அழைக்கப்படும் இந்த மீனாட்சி பாரில் பல கலவரங்கள் நடந்தும் மாவட்ட நிர்வாகம் நடவடிக்கை எடுக்காதது ஏன்? ஊர் பொதுமக்கள், ஆண்கள், பெண்கள், சிறியவர்கள், பெரியவர்கள் முதல் கொண்டு நடப்பதற்கு முகம் சுளித்துக் கொண்டு அச்சத்தில் நடமாடுகிறார்கள். இனியாவது மாவட்ட ஆட்சியாளர் கவனம் செலுத்தி நடவடிக்கை எடுப்பார்களா என பொதுமக்கள் மற்றும் சமூக ஆர்வலர்கள் எதிர்பார்க்கிறார்கள். தேனி மாவட்ட செய்தியாளர் சாதிக் பாட்சா.
காய் வேணா வாங்கிக்கோ.